நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியருக்கு இந்த 2025 நடைபெறக்கூடிய தேர்வு தான் இறுதி தேர்வாக, உங்களுக்கான ஒரு இறுதி வாய்ப்பாக இருக்கக்கூடிய தேர்வு. சோ இதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ ஆசிரியர்கள் இறுதி வரை இந்த தகவலை முழுமையாக பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இந்த PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 2025 உங்களுக்கு தேர்வு என்பது கம்பல்சரி இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதற்கான மாதம் என்ன என்பதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. டிஆர்பியோட ஆனுவல் பிளானை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தாதான் அதுல ஒரு மொழிமா எந்த மாதம் என்பது நம்மளுக்கு தெரியுமே தவிர மற்றபடி 2025 தேர்வு நடத்தி முடிக்கணும். ஏன்னா 2026 உங்களுக்கு என்ன செய்றாங்க, கிட்டத்தட்ட 19,000 ஆசிரியர்கள் நிரப்ப வேண்டிய சூழ்நிலையில இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியரை நியமித்து ஆகணும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கக்கூடியது. ஸோ 2025 கம்பல்சரி நியமனம்ங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதற்கு தேவையான புதிய பாடத்திட்டமானது டிஆர்பியின் சார்பாக உங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, இனியும் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி வெப்சைட்ல உங்களுக்கு விடல, ஆனா அரசிதழ்ல பள்ளி கல்வித்துறையின் சார்பாக வெளியிட்டுட்டாங்க. நோட்டிபிகேஷன் அப்ப டிஆர்பியோட வெப்சைட்ல நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் உங்களுக்கான சிலபஸ். சோ அப்ப இந்த கட்டாயமாக நடைபெறக்கூடிய இந்த 2025 தேர்வுல நம்ம எதிர்நோக்கக்கூடிய சவால் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல். சோ இதற்கு அதிகமாகவே இருக்கும். சோ குறிப்பாக 10 ஆண்டுகளுக்கு மேல் ஒரே பாடத்திட்டம். சோ இந்த பாடத்திட்டத்தை குறிப்பாக 2 ஆண்டுகள் வரை, 2 ஆண்டுகள் வரை இந்த பாடத்திட்டத்தை முழுமையாக பயிற்சி எடுத்து தங்களை தயார் செய்து கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் தான் இந்த PGTRB எக்ஸாம்ல செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த PGTRB எக்ஸாம்ங்கிறதுல பயிற்சி எடுக்கக்கூடியவர்கள் தான் தொடர்ச்சியாக PGTRB இல்லாம அடுத்து டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வுக்கு கொஞ்சம் கொஞ்சமா படித்து ஒரு 2 ஆண்டு காலம் நம்ம எதிர்நோக்குகின்ற பட்சத்துல அவர்கள் மட்டும்தான் சாதித்திருக்கிறார்கள். சோ மத்தவங்களால சாதிக்க முடியாதானா அப்படி கிடையாது. சோ இது வரைக்கும் போனவங்களை நம்ம ஃபாலோ பண்ற பட்சத்துல இந்த 2 ஆண்டுகளாக அதனை குறித்த ஒரு முழுமையான அனலைஸ் பண்ணவங்க தான் போயிருக்காங்க. ஆனா இப்பொழுது உங்களுக்கு புதிய பாடத்திட்டம் வெளியிட்டுள்ள சூழ்நிலையில இந்த பாடத்திட்டம் யாருக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னா UGTRB எக்ஸாமிற்கு பயிற்சி எடுத்தவங்களுக்கு கம்பல்சரி இந்த சிலபஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. அதை கவர் பண்ணி தான் மேக்சிமம் இந்த புதிய சிலபஸ் ஆனது உருவாக்கியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம என்ன செய்யறோம், ஒரு 2 ஆண்டுகள் தயாரிக்கக்கூடிய தயாரிப்பு பணிகளை உங்களுக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 மாத காலம்ங்கிறது நம்மளுக்கு இப்ப இருந்து பார்த்தா இருக்கலாம்ங்கிறது ஒரு கணிப்பு. இந்த 8 மாத காலத்துல நம்ம என்ன செய்யணும், அதை முடித்தாக வேண்டும். இது ஒருவருக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இலக்கு, எல்லோருமே எதிர்நோக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடர்பாடுன்னு சொன்னா இந்த 8 மாத காலத்துல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய புதிய சிலபஸ் நிறைய கண்டென்ட்டை உங்களுக்கு இணைச்சு சிலபஸ் ஆனது உருவாக்கியிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய புதிய சிலபஸுக்கும் ஓல்டு சிலபஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களுக்கு new syllabus old syllabus. So இதை எடுத்துக்கிற பட்சத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30% தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா புதுசா அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப ஏற்கனவே படித்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதுல எந்தவித இடர்பாடும் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய இந்த 30% புத்தகத்தை மட்டும் சிலபஸை மட்டும் நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குங்கிறது தான் செய்தி. ஆனா எல்லோருமே எதிர்நோக்கக்கூடியது புதிய சிலபஸ் நம்ம அதிகமா படிக்கணும், எல்லாத்தையும் படிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ஓல்டு சிலபஸ் படித்திருக்கிறவங்களுக்கு இந்த 30% தான் ஒரு வரப்பிரசாதம். புதியதாக படிக்க தொடங்குறவங்க 100% புதிய சிலபஸ பார்க்கணுங்கிறவங்க 100% படித்தவங்க. அப்ப இதுலயே உங்களுக்கு ஏற்கனவே படித்தவர்கள் புதியதாக படிக்க ஆரம்பிக்கக்கூடியவர்கள்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியானது நிலவுது. அப்ப இப்ப கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்துல நம்ம எதிர்நோக்கக்கூடிய சவால் என்ன, ஏற்கனவே படித்து இருக்க வேண்டும். அப்படி படிக்கலைன்னா கூட இப்ப இருக்கக்கூடிய இந்த காலத்தை நம்ம இப்ப இருந்தே சிறந்த முறையில தயார் செய்தா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், இந்த PGTRB 2025 உங்களுக்கான பணியை நீங்கள் உறுதி செய்து கொள்ள முடியுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. வெளிப்படையாக தேர்வினுடைய தேதி தான் அறிவிக்கப்படலையே தவிர தேர்வு உண்டுங்கிறது நிறைய எடுத்துக்காட்டுகளை நம்ம சொல்லிட்டே போறோம். சோ இப்படி இருக்கக்கூடிய இந்த புதிய சிலபஸ அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்யணும், இன்னியும் நம்மளுடைய இந்த நியூவாக கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ முதல் நம்ம என்ன செய்யணும், படித்து முடிக்கணும். அடுத்து ஓல்டு சிலபஸ நம்ம ரிவிஷனுக்கு வச்சுக்கிறக்கூடிய அளவிற்கு இப்ப இருந்தே உங்களுடைய ஸ்டடி பிளானை நீங்க கொண்டு போகணும். சோ இதுல நம்ம என்னென்ன பெனிஃபிட் இந்த 2025 தேர்வுல இருக்குது சொல்லி பார்க்கும்போது, ஒன்று, உங்களுக்கு இந்த தேர்வானது புதிய பாடத்திட்டத்துல OMR ஷீட்ல உங்களுக்கு இந்த தேர்வானது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு.
என்ன OMR ஷீட்டுக்கான டெண்டர் எல்லாமே வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை, அந்த ஸ்கேன் பண்ணக்கூடிய அந்த டெண்டர் எல்லாமே வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில கம்பல்சரி TRB exam OMRல இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட்லயே போய்க்கலாம், அலைச்சல் இல்லாத கம்ப்யூட்டர் பேஸ்டு நார்மலைசேஷன் அந்த ப்ராப்ளம் எதுவுமே இல்லாத அளவிற்கு முழுக்க முழுக்க புதிய பாடத்திட்டம் படித்து அனைவருமே எழுதக்கூடிய ஒரு போட்டி மனப்பான்மையோட என்ன செஞ்சுக்கணும், இந்த சிலபஸை நம்ம தயார் பண்ணுவதற்கு இந்த 2025 உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக UGTRB தேர்விற்கு தயாரான ஆசிரியருக்கு இந்த பாடத்திட்டம் இன்னியும் ஒரு சப்போர்ட்டா இருக்குங்கிற சூழ்நிலையில நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இது அமைஞ்சிருக்கு. OMR sheet, அதே மாதிரி நியூ சிலபஸ். சோ இதுல மூன்றாவதாக நம்ம எதிர்நோக்கக்கூடிய பகுதி என்ன சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல இந்த சிலபஸ் அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்யறோம், இந்த PGTRB எக்ஸாமை எதிர்கொண்டுட்டோம்னா அடுத்து வரக்கூடிய சில தேர்வை வந்து நம்ம எதிர்நோக்க வேண்டியதே கிடையாது. ஏன்னா இந்த சிலபஸ்ல நல்லா படித்து நூலிலையில போகக்கூடியவங்க அடுத்து அடுத்துன்னு போகும்போது அதுலயே ஸ்டாண்டர்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாயிரும். அப்ப இந்த முதல் முயற்சியிலேயே நம்ம எதிர்நோக்கக்கூடிய இலக்கு என்பது இதுதான். நம்ம இந்த தேர்வு தான் இதுல ஓப்பன்லேயே போகக்கூடிய அளவிற்கு நம்ம எதை எதை படிக்கணும், என்ன செய்யணும், அதற்கு தகுந்தாற் போல வழிமுறைகளை நம்ம என்ன செய்யணும், உருவாக்கிக்கணும். அந்த புதிய சிலபஸுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல், மூல புத்தகங்களை நீங்க ரெடி பண்ணணும். அதுல இருந்து கின்ஸ் நீங்களே எடுத்து நீங்க பயிற்சி எடுக்கிற பட்சத்துல நம்மளுக்கான வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப OMR பேஸ்ல ஒரு எக்ஸாம், அதே மாதிரி சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்பவே நம்ம படிச்சு எழுதுற பொழுது எல்லாருக்குமே இந்த சிலபஸ் தான், ஒரே பேட்டர்ன் தான், ஒரே கொஸ்டின் தாங்கிறதுல நம்மளுக்கு பெரிய இடர்பாடுகள் தோன்றுவதற்கு வாய்ப்புடாது. மூன்றாவது, அடுத்து ஒரு தேர்வுன்னு சொல்லி நம்ம இருக்கும்போது TNTET paper 3ங்கிற ஒரு கான்செப்ட் ஆனது பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேப்பர் 3ல பாஸ் ஆகக்கூடிய ஆசிரியர்கள் தான் அடுத்து வரக்கூடிய PGTRB எக்ஸாம்ல எழுத முடியுங்கிற ஒரு வரைமுறை கூட கொண்டு வரலாம் ஆங்கக்கூடிய ஒரு செய்தியானது பரவி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில புதிய சிலபஸ் இப்பவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், மாநில அளவுல முதல் மாணவராக வருவதற்கு, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன்லேயே நம்ம வரக்கூடிய அளவிற்கு இந்த சிலபஸை கவர் பண்ணி என்னென்ன புத்தகம் இருக்கு, அதுல எதை எதை நம்ம ரெஃபர் பண்ணணும், அதற்கான வழிமுறைகளை நீங்க என்ன செய்யணும், உருவாக்கிக்கணும். உங்களுக்கான ஒரு இறுதி வாய்ப்பாக நான் PGTRB எக்ஸாமுக்கு படிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியருக்கு இது ஒரு இறுதி கட்ட செய்தியாகத்தான் இருக்கணுமே தவிர அடுத்து ஒரு தேர்வு எப்ப, இந்த தேர்வு முடிந்த பிறகு வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா? சோ எதையுமே நம்ம யோசிக்க கூடாது. நம்மளுடைய இலக்கு கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யணும், ஓப்பன்லேயே வரக்கூடிய அளவிற்கு நம்மளுக்கு ஒரு இடம்ங்கிற கான்செப்டை நம்ம உருவாக்கிக்கணும். சோ இதை அடிப்படையாக வச்சுதான் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக புதிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு உருவாக்கிட்டோம். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும்னு. குறிப்பாக தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள் சிரமப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ப்ராசஸ் நம்ம கொடுத்து, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்பு ஒன்லைன்ல உங்களுக்கு பயிற்சி வகுப்பு. சோ அது மட்டும் இல்லாம டெஸ்ட் பேஜ், மூன்றாவதாக நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி டெஸ்ட் பேஜ். சோ இதை ஃபுல்லாமே உங்களுக்கு ஓராண்டு பயிற்சியாக நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். சோ குறிப்பாக தமிழ் பாடத்திற்கும் ஹிஸ்டரி பாடத்திற்கும் முதல்ல நம்ம என்ன செஞ்சிட்டோம், இதற்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். சோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், அதே மாதிரி பிராக்டிஸ், அந்த பிராக்டிஸ்லயே உங்களுக்கு வார தேர்வு, தினசரி தேர்வுன்னு சொல்லி உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படிக்க வச்சு அடுத்து நீங்க என்ன செய்யணுங்கிற வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுத்து அதுல உங்களுக்கான வெற்றியை உருவாக்குவதற்கான இந்த ஓராண்டு காலம் உங்களோடு பயணிப்பதற்கான வழிமுறையை நம்ம உருவாக்குறோம். சோ சுபிக்குழுவினுடைய பயிற்சியை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இந்த 2025 PGTRB எக்ஸாம ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சிறந்த முறையில எதிர்நோக்குவதற்கான உங்களது பிளானை உருவாக்கிக்கோங்க. அதற்கு தகுந்தாற் போல வழிமுறைகளை நம்ம கொடுக்கிறோம். பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். சோ இது உங்களுக்கான மனதில் பதியக்கூடிய செய்தி மாநில அளவுல. சோ அப்படி இல்லாத பட்சத்துல ஓப்பன்லயே போகக்கூடிய அளவிற்கு நம்ம மதிப்பெண்ணை எடுக்கணும். அதற்கான வழிமுறை என்னங்கிறத உருவாக்கி பயன்படுத்துங்க. நிச்சயமாக இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.